ஆவாரம்பூ செடி, இது ஆவாரைன்னு பேர். சித்தா ஆயுர்வேதா ரெண்டு மருத்துவத்துலேயும் இதனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது. இந்த ஆறாத புண்ணுக்கு ஆவாரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இலையை வந்து அரைச்சி ஆறாத புண்களுக்கு இந்த சாறை வச்சுட்டு இருந்தால், மஞ்சள் இந்த இலை ரெண்டும் சேர்ந்து அரைச்சி வச்சுட்டு இருந்தால் புண்கள் எல்லாம் ஆறும். இந்த பூ வந்து சர்க்கரை நோய்களுக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். உடலில் இருக்கக்கூடிய மதுமேகம்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு அற்புதமான மருந்து. இந்த பூவை வந்து நிழலில் உலர்த்தி காய வச்சு அந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீரில் சாப்பிட்டு வரும்போது சர்க்கரையினுடைய அளவு குறையிறதா நிறையா மருத்துவ நூல் குறிப்புகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இதுலேயும் இதை வந்து ஒரு காயகல்ப மூலிகையாக சொல்கிறாங்க. அதாவது மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம் வந்து தங்க நிறத்திற்கு ஒப்பானது. தங்கச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய மூலிகை. யாரெல்லாம் தங்க புஷ்பம் சாப்பிட முடியலையோ அந்த தங்க புஷ்பம் சாப்பிட்ற இடத்துல இந்த ஆவாரம்பூன்னு சொல்லக்கூடிய இந்த ஆவாரம்பூவை நிழலில் உலர்த்தி சாப்பிட்டு வந்தால் தங்க பற்பம் சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து எளிதில் கிடைக்கும். தமிழகத்தில் எல்லா பகுதிகளிலும் இந்த ஆவாரம்பூவானது காண கிடைக்கிது. இந்த ஆவாரம்பூ வந்து வெளிநாடுகளுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது தமிழ்நாட்டிலிருந்து. இந்த இலை வந்து ஆன்டி டயபெட்டிக், சர்க்கரை நோய்க்கு மாத்திரை செய்யக்கூடிய ஆயுர்வேத மருந்து கம்பெனிகள் இதை டேப்லெட் ஃபார்ம் பண்ணி ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட் இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. நிறைய வெளிநாடுகளுக்காரங்க இதைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வாங்குறாங்க, எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த ஹெர்பல் வந்து கிராமப்புறங்கள் எல்லா பக்கமும் ஏகமாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அனைவரும் பயன்படுத்தி நல்ல பலன் காணணும்னு சொல்லிக்கிறேன். வணக்கம்.